வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி ஒரு சிம்பிள் ரெசிபி பார்க்க போகிறோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு. எங்கள் வீட்லேயே முருங்கை மரம் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா இப்போ பொறிச்சிட்டு வந்துட்டோம், ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்துருக்குறோம். முருங்கைக்கீரை ரெண்டு கைங்க, பாசிப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு செய்கிறங்கிறத பொறுத்து சேர்த்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக குடிக்கலாங்க. அந்த மாதிரி செய்ய போகிறோம். நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். முருங்கைக்கீரை ரெண்டு கையளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து உப்பு, அது தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மிளகு உப்பு அப்புறம் கூட சேர்த்துனா சேர்த்துலாங்க. நான் வந்து வேறு வேலை இருந்ததுனால முதலே சேர்த்து விட்டேங்க. மிளகு வந்து ஒரு அஞ்சாறு மிளகு, மல்லி அதே மாதிரி ஒரு ரெண்டு பிஞ்ச் மல்லி, சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சீரகம் இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திருக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்ப வேண்டான்ட்டு கம்மியாக சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட சேர்த்திக்கிங்க இதெல்லாம். இப்போ வந்து தண்ணி தேவையான அளவுக்கு வச்சுக்கலாங்க. அதாவது எத்தனை பேர் நம்ம குடிக்கிறோமோ அந்தளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா மிக்சியில் அந்த வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி வடித்து வச்சிட்றேங்க. வடித்து வச்சுட்டு போட்டு மைய அரைச்சிக்கலாங்க. இல்லாட்டி கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சா கூட நல்லா இருக்காது, கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வடிச்சுக்கிறேங்க. அப்புறம் அந்த தண்ணி ஏற்கனவே வடித்து வச்சுருந்தோம்லங்க, அந்த தண்ணி கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் அரைச்சதுலேருந்து எடுத்து போடுறோம். இது வந்து உங்களுக்கு நல்லா இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாங்க. எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் எங்கள் வீட்டில் குடிப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை மறுபடியும் சூடு பண்ணி மறுபடியும் பரிமாறலாங்க. பரிமாறும் போது கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு இப்போ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்திட்டேன், அது உங்களோட விருப்பங்க. பாசி பருப்பு தனியாக வேக வச்சு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு எங்கள் வீட்டில் செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அது வந்து கோலம் சேனலுங்க, அதில் விலாகும் வரும், பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.